வணக்கம். V H P news செய்திகளில் ஆன்மீக மற்றும் அரசியல் செய்திகளுக்காக.
சரண்யே திரிகம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஸ்ரீ வீரமாகாளி சடைய முனீஸ்வரர் ஆலயம் ஜீரோதாந்தன அஷ்டமந்திர மகா கும்பாபிஷேகம் ரெண்டாயிரத்தி இருபத்தெண்டாம் ஆண்டு இன்று சுபயோக சமணத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்தேகால் மணிக்குள் சுப வேலை சுபஹோரை ஜெய வேலையில் எங்களது தலைவர் முத்தியானன் அவருடைய உறுதுணையிலும், திரு முருகனன் அவருடைய உறுதுணையிலும், திரு ஞானனன் அவருடைய உறுதுணையிலும் மற்றும் பொதுமக்கள் எல்லோருடைய உறுதுணையாலும் இன்று ஜீர்ணோதான அஷ்டமந்திர மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இச்சமயம் பக்தகோடி மெய்யன்கள் தவறால் எல்லோரும் கலந்திருந்து எல்லா ஆசீர்வாதம் பெற்று சென்றனர். விசேஷம் என்ன அப்படின்னா, முதல்ல மகா கணபதி பூஜை, மகா சங்கல்பம், மிருத்சங்கரணம், வேதிகார்ச்சனை சொல்லக்கூடிய ஒவ்வொரு பூஜைகளும். இந்த மகா கும்பாபிஷேகம் என்ன அப்படின்னா மகா சாந்திக்கு அப்படின்னா அதனுடைய பொருளே. மகா சாந்தினா நம்ம வீட்டில் வந்து ஒரு ஹோமம் பண்ணுறோம், ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு யந்திரம் வைக்கிறோம் அப்படின்னா அதோட யந்திரத்துடைய பலம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷம். ஸோ தேவி சுவாமி எல்லாருக்குமே அப்படி தான். அந்த யந்திர ஸ்தாபனம், அந்த அம்பாளுக்கு கீழே சுவாமிக்கு கீழே யந்திர ஸ்தாபனம், யந்திரம் வைக்கிறோம், பஞ்சலோகம் நவரத்தனம் எல்லாமே அதனுடைய சாத்தி அஷ்டமந்திரம் சொல்லக்கூடிய எட்டு மருந்துகளால் பூசப்பட்டு அதுக்கு நிறைவாக அஷ்டமந்திர மகா கும்பாபிஷேகம் புனித நன்னீராட்டு விழா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் அது. அதாவது எப்படி ஒரு ஒரு மங்கள ஸ்நானம் எதன் வடிவாகவும் நம்ம கணபதிக்கோ சுப்பிரமணியருக்கோ து தேவிக்கோ எப்படி கொடுக்குறதா இருந்தாலும் ஒன்று தண்ணி வடிவாகவும் அல்லது அக்னி வடிவாகவும் பஞ்சபூத தத்துவார்த்தத்தில் அந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாசம். ஸோ பூமியில் வச்சு பூஜை பண்ணுறோம். இது ஆகாசத்துலேருந்து எல்லாரும் வாங்கிக்கிறாவா. ஸோ அது நீராக இருக்கக்கூடியது அந்த கலசங்கள்லாம் வச்சு அதை வந்து ஸ்தாபனம் பண்ணி அதை வந்து கும்பாபிஷேகமாக பண்ணுறோம். நான் அக்னி வடிவமாக ஹோமங்கள் பண்ணி பண்ணுறோம். இது எல்லாமே சமர்ப்பித்து அவள்கிட்ட சமர்ப்பித்து
பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து நடத்தப்படுகிறது.
ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்படி எந்திர ஸ்தாபனம், அந்த எந்திரத்துடைய பலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எந்திரம், தந்திரம், மந்திரம், மந்திர ரூபமாக, யந்திர ரூபமாக, தந்திர ரூபமாக அப்படின்னு இது மூன்று ரூபமாக அவளை வர்ணனை பண்ணுறோம் சுவாமி அம்பாளை. அப்படி வர்ணனை பண்ணக்கூடிய எந்திரத்துக்கு அப்படிங்கிறது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு தான் அந்த வலிமை. பன்னிரெண்டு ஆண்டுகள் முடியும் போது பாலாலயம் சொல்லக்கூடிய சின்ன ஆலயமாக அந்த சுவாமி எல்லாத்தையும் வெளியெடுத்து அந்த உள்ள இருக்கக்கூடிய எந்திரத்தெல்லாம் வெளியெடுத்து புது எந்திரம் ஸ்தாபித்து நாற்பத்தெட்டு நாள் அதுக்கு பூஜை பண்ணி அது அடுத்தபடியாக கும்பாபிஷேகம் பண்ணி கும்பாபிஷேகம் முடிஞ்சதுலேருந்து நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை பண்ணி நம்ம பண்ணுறதாக இந்த கும்ப அபிஷேகம் கும்பத்தினால் அவளுக்கு சமர்ப்பித்து எல்லா அனுகிரகமும் எல்லா சௌக்கியமும் நம்மளுக்கு கிடைக்கணும். ஏன்னா ஆற்றல் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது, இந்த எனர்ஜி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அது சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. எங்கே எனர்ஜி அதிகமாக இருக்குது, காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லுவாள். அந்த பிரபஞ்சத்துடைய சக்தி வந்து கோவிலில் குவிந்திருக்கிறனால தான் கோவில். அந்த குவிந்திருக்கிற அந்த எனர்ஜி சக்தி குவிந்திருக்கிறனால கோவில். அது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு வந்து புனராவர்த்தனை சில சில வேலைகள் நம்ம பண்ணியிருப்போம். அந்த வேலைகள்லாம் பண்ணி அதில் கும்பாபிஷேகமாக பண்ணி அந்த மந்திர ஒலினால, மந்திர சப்தத்தினால இந்த பொதுமக்கள் எல்லாரும் நம்ம எல்லாம் நன்னா இருக்கணும். ஜீவராசிகள் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி அனைத்து பொதுமக்களும் அனைத்து ஜீவராசிகளும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிறதாக பண்ணப்படுறது தான் இந்த கும்பாபிஷேகம்.
இந்த கும்பாபிஷேகத்துல பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து புதியாத புதிர் என்னன்னு ஆன்மீகவாதிகளா இருக்கட்டும், நாத்திகவாதிகளா இருக்கட்டும், இந்த கும்பாபிஷேகம் எதுக்கு நடத்துறாங்க?
ம்
நிறைய பழங்களை போடுறாங்க, அதுல பாத்தீங்கன்னா புடவைகளை செலுத்துறாங்க.
ம்
இது வந்து இரண்டு நாட்கள் நடக்குது, பதினஞ்சு நாள் நடக்குது, ஒரு வாரம் நடக்குது, நாற்பத்தெட்டு நாள் நடக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எதுக்கு நடத்துறாங்க அப்படின்னு?
இதன் அடிப்படை அதனால் இது எதன் அடிப்படையில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம அக்னியில் எல்லாமே வந்து பஞ்சபூதம், நம்மளுடைய உடம்பு நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாசத்தில் நம்ம உடம்பு ஆயிருக்கு. இந்த நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாச தத்துவார்த்தமாக அவங்க இருக்காங்க. அது ரெண்டும் இணைக்கக்கூடியதுக்கு ஒன்று வேணும் இல்லையா? நம்ம ஒரு புஷ்பம் சாத்துறோம், அந்த புஷ்பத்தை அவங்க வாங்கிக்கிறாங்க. அது மந்திரம் சொல்கிறோம், ஒரு கெட்டி மேலே மந்திரம் கேட்கறது, ஒரு பூஜை மணி சத்தம் கேட்கறது, ஒரு ட்ரம்ஸ் கேட்கறது எல்லாம் வந்து மந்திர சப்தம் இசையினால் அவங்கள சேவிக்கிறோம். ஒவ்வொரு வழியில் அவங்கள புஷ்பாஞ்சலி, புஷ்பத்தினால அவங்கள அஞ்சலி பண்ணுறோம், மந்திரத்தினால அஞ்சலி பண்ணுறோம். நாட்டியாஞ்சலி சொல்லி பெரிய பெரிய கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா நாட்டியாஞ்சலி, கீதாஞ்சலின்னு சொல்லி ஒவ்வொன்றும் நாட்டியத்தினால் அஞ்சலி பண்ணுவா, சங்கீதத்தினால் அஞ்சலி பண்ணுவா. வீணை இன்றைக்கி இந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு வீணைனால அவள் சமர்ப்பிக்கிறா. அப்படி ஒவ்வொரு இதுலேயும் அவளுக்கு அஞ்சலி, வேதத்தினால் அர்ப்பணம், இப்படி எல்லாத்துலேயும் அர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு பேர். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஏன் அப்படி பண்ணும்போது அந்த யந்திர ஸ்தாபனம்ங்கிறது முக்கியம். உள்ளே இருக்கக்கூடிய யந்திர வடிவமாக அம்பாள் வந்து நேராக உருவமாக இருக்கா, கீழே யந்திரத்தில் ஸ்ரீ சக்கரத்தில் எப்படி இருக்கா, நவ ஆவரணம்னு சொல்லக்கூடிய ஆவரண தேவதைகள், அம்பாளுக்கு சுற்றி தேவதைகள் இருக்கா, அந்த தேவதைகளெல்லாம் பூஜை பண்ணி ஆராதனை பண்ணுறது. இதில் நிறைய பண்ணலாம், அஞ்சு குண்டங்கள் பண்ணலாம், நவகுண்டம் பண்ணலாம், நிறைய இருபத்தி ஏழு குண்டம் பண்ணலாம், முப்பத்தி ரெண்டு உத்தமபக்ஷ யாகசாலை நிறைய இருக்குது. மீனாட்சி கோவில்லாம் பார்த்தீங்கன்னா உத்தமபக்ஷ யாகசாலை பண்ணுவோம். அப்படியே குறைஞ்சது பார்க்கும்போது அஞ்சு குண்டம் ஒவ்வொரு சுவாமிக்கும்.
இப்ப நகர நகர பகுதியிலையும் சரி, கிராம பகுதியிலையும் சரி, அந்த ஊர்ல சில கஷ்டங்கள் ஏற்பட்டா கும்பாபிஷேகம் நடத்தணும், ஊரு கோடி தேர் இழுக்கணுன்ற மாதிரி ஊரு கோடி சாமி.
ம் ஆமாம், அதான் என்ன இருந்தாலும் சொல்லிடுறேன். இப்போ ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து சக்தி எங்கே கிடைக்கும்? இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே ஒரு மனசு சிரமங்கள் மாறுறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த சக்தியை வந்து உயிரூட்டம், அந்த உயிரோட்டத்தை நம்ம அனுபவிக்கக்கூடிய இடம் கோவில். அந்த உயிரோட்டத்தை வந்து இன்னும் உயிர்ப்பிச்சுக்கிறது, அதுதான் வந்து கும்பாபிஷேகம். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பண்ணும் பொழுது அடுத்த ஜென்ரேஷன் இவா இருப்பா, அடுத்த குழந்தைகள் பேரன் பேத்தி சந்தோஷம், அந்த வம்ச சௌக்கியமாக இருக்கணும், நகரம் செழிக்கணும், விவசாயம் செழிக்கணும், பசுபக்ஷி செழிக்கணும். மந்திரமே அதான். ஸ்ரீவத்சமாயுஷ்யமாரோகியமாவிதா சோபமான மகியதே தானியம் தனம் பசும் பகுபுத்திரலாம். பசு நன்னா இருக்கணும், பசு நன்னா இருந்தது அப்படின்னா பகுபுத்திரம், குழந்தைகள் பேரன் பேத்தி எல்லா சந்தோஷம் வம்சமாக சௌக்கியமாக இருப்பா அப்படிங்கிறதா. அதில் பசுபக்ஷியும் நன்னா இருக்கணும், எல்லா விவசாயம் செழிக்கணும், தண்ணி நன்னா இருக்கணும். அதனால் மக்கள் உண்மையிலும் மென்மேலும் வளரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கும்பாபிஷேகம் தான் ஆராதனை.
இப்ப இது சிற்பமா சொல்றாங்க, சிலைன்னு சொல்றாங்க.
ஆமாம்
ஆனா இதுக்கு வந்து உயிரோட்டம் கொடுப்பீங்களா அந்த கும்பாபிஷேகத்துக்கு?
ஆமாம், உயிரோட்டம் மாதிரி. ஆமாம், இது நாடி சந்தானம்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பால ஆலயம் பண்ணும் பொழுது அந்த ஆலயத்தில் அந்த பாலயம் சுவாமி இருக்கக்கூடிய அம்பாள் இருக்கக்கூடிய அந்த உயிரோட்டத்தை எல்லாமே ஒரு பலகையில் மாற்றிடும். அல்லது சுவாமி படத்திலே கண்ணாடியை. இப்போ ஆதி காலத்தில் வந்து பலகை அத்தி பலகையில், இன்றைக்கும் பெரிய பெரிய ஆலயங்களில் அத்தி பலகையில் வரைஞ்சு அவள் அப்படி தான் ஆராதனை பண்ணுறோம் நம்ம. அப்படி ஆராதனை பண்ணின அந்த சுவாமி இப்போ மூணு மாதத்துக்கு அப்படி தான் இருந்தாங்க. அந்த பலகையில் தான் கண்ணாடிலாம் இருந்தாங்க. அந்த கண்ணாடியிலேருந்து பிம்பத்தில் திருப்பி கும்பத்துக்கு மாற்றி கும்பத்துலேருந்து திருப்பி உயிரோட்டம் கொடுக்குறது. அது வெறும் உயிரோட்டம், நாடி சந்தானம்னு பேர். ஸ்பர்ஷ ஆகுதி, ஸ்பர்ஷத்தை அவளுக்கு பேர் வச்சு நீ தான் பேர் வச்சுருக்கோம்.
கண் திறந்து பேர் வச்சு எல்லா நைவேத்தியம் பண்ணி நாற்பத்தெட்டு நாளைக்கு அவள் குழந்தையாகவே பாவனை பண்ணி நாற்பத்தெட்டாவது நாளைக்கு பூர்த்தி பண்ணுற அன்னைக்கு தான் அவளை உயிரோட்டம் கொடுக்குறோம்.
இப்ப இந்த உயிரோட்டம்ன்றது வந்து இந்த கும்பாபிஷேகத்துல தான் உயிரோட்டம் கொடுக்க முடியும்.
அப்படிங்கிறதுக்காக அவசியம் அவசியம். அப்போ அப்போ நம்ம வேலைகள் பண்ணியிருக்கோம். புனராவர்த்தனம் சொல்லி வேலைகள், சின்ன சின்ன வேலைகள், பராமத்து வேலைகள் எப்படி பண்ண முடியும்? ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம இப்போ சின்னதாக இருக்குது, இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா பெரிய கோபுரம் போகிறோம், அஞ்சு கோபுரம் போகிறோம்னா என்ன பண்ணுறது? இப்படி எல்லா விஷயங்களுக்கும் ஒரு சின்னது வந்தது போனது வேலைகள் இருக்கும். உடனே உடனே நம்ம எடுக்க முடியாது இல்லையா? இப்போ நம்ம வீடுனா எங்கே வேணாலும் உடைப்பாக எடுக்கலாம். எல்லாமே உயிரோட்டமாக இருக்கிறதுனால அந்த உயிரோட்டத்தை எல்லாத்தையும் ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தான் அது பேர் பாலாலயம். அது பண்ணினா தான் நம்ம கும்பாபிஷேகம் பண்ண முடியும். இப்போ கும்பாபிஷேகம்னா அந்த உயிரோட்டத்தை ஃபுல்லாக அங்கே கொடுத்துருக்கோம். கும்பத்து நம்ம மந்திரத்தை எல்லாமே உயிரோட்டமாக கும்பத்தில் கொடுத்துருக்கோம். அந்த கும்பத்துலேருந்து மேலே ஏற்றிருக்கோம். அந்த கும்பம் அப்படிங்கிற கலசம் பார்த்தீங்கன்னா அதான் அவருடைய உடம்பு. பெரிய குடம் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த குடம்ங்கிறது அம்பாளுடைய உடம்பாகும். சுத்தப்படுகிற நூல் அப்படிங்கிறது நாடி நிறமாகவும், உள்ளே இருக்கிற தண்ணி ரத்தமாகவும், அந்த மாவலைங்கிறது தலைமுடியாகவும், தேங்காய்ங்கிற தலையாக பாவனை பண்ணி கையை அலம்பி விட்டு கால் அலம்பி விட்டு புஷ்பம் சாத்தி அம்பாள் எல்லாமே சமர்ப்பிக்கும். நீருனால அவளுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு உயிரோட்டம்லாம் நம்ம கொடுக்க முடியாது, அது ஏற்கனவே உயிரோட்டமாகவே இருக்குது. அதை இன்னும் உயிரோட்டம் கொடுக்குறோம். அப்படியே அந்த உயிரோட்டம் கொடுத்தா நம்ம தான் உயிரோட்டம், மந்திரத்தினாலலாம் கொடுக்க முடியாது. மந்திர சப்தத்தினால நம்ம மக்கள் ஜீவராசிகளெல்லாம் நன்னா இருக்கணும்னு பண்ணக்கூடியதான். அம்பாளுக்கு போய் உயிர் விட்டுறது கிடையாது. அம்பாள் உயிரோட்டமாக தான் என்றைக்கும் இருப்பாங்க. இன்றைக்கினாலும் என்றைக்குமே இருப்பாங்க. நேற்று இருந்தாங்க, இன்று இருப்பான், நாளைக்கு இருப்பான். இந்த நம்மளுடைய சந்தோஷம் சௌக்கியம் செழிக்கணும் அப்படிங்கிறதாக பண்ணுறது சந்தோஷம்.
சாமியோட பேரு.
அம்பாள் பேர் ஸ்ரீ வீரமாகாளி சடைய முனீஸ்வரர். இந்த விசேஷம் என்ன அப்படின்னா, இங்கே வரும்பொழுது அவள் சுயம்பு இந்த அம்பாளை செய்யலை, அதுவாகவே வந்திருக்காங்க. அதுவாகவே வந்தது சுயம்புன்னு, சுயம்பு லிங்கம்னு சில கோவிலில் பார்த்துருப்போம். சுயம்புனா அதுவாகவே வந்தது. சிற்பம் வந்து அதுவாகவே எங்களுக்கு கிடச்சது. ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வேலைகள் பண்ணும்பொழுது கிடச்சப்பட்டது. அதில் சடைய முனீஸ்வரரும் வந்திருக்கார். அந்த சடைய முனீஸ்வரர் தான் முன்னாடி பூஜை. இப்போ பிள்ளையார், முருகன், துர்க்கையெல்லாம் அப்புறம் கொண்டு வரப்பட்டது. ஸோ ஆதிகால வழிபாடு பார்த்தீங்கன்னா வீரமாகாளி. அதனால் எந்த கோயிலும் இல்லாமல் வீரமாகாளி துணை மட்டும் போட மாட்டோம். ஸ்ரீ வீரமாகாளி சடைய முனீஸ்வரர் துணை. ஏன்னா ரெண்டு பேருமே வந்ததாக ரெண்டு பேருக்குமே முதல் பூஜை தான் அம்பாள்.
இந்த கோயில் வந்து எங்க இருக்கு சாமி?
எது?
இந்த கோயில் இருக்கக்கூடிய பகுதி.
ஜெய்ஹிந்த்புரம் பாரதியார் ரோடு. இந்த பாரதியார் ரோடு வந்து விசேஷம் என்ன அப்படின்னா, நிறைய வீரமாகாளி இங்கே இருக்கா. மெயின் ரோடு வீரமாகாளின்னு இருப்பா, அங்கே ஒரு காளி இருக்கா, இங்கே ஒரு காளி. காளி தான் இருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா துஷ்டத்தை ஒரு அம்ப ஒரு ஒரு பையனுக்கு வந்து வேகமாக குழந்தை அழுத உடனே வேகமாக குதிச்சு வர்றது பார்த்தீங்கன்னா எல்லா அம்பாளும் வந்துடுவா. அதில் காளி வந்து பத்திரமா பாதுகாக்கிறா, பத்திரகாளி. நம்மளை பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு அதான் அது பேர் பத்திரம். வீட்டு பத்திரத்தை பத்திரம் சொன்னோன்னா பத்திரம். அப்படி பத்திரகாளியாக இருந்து அது எல்லா அனுகிரகத்தையும் நம்மளுக்கு கொடுக்க, எல்லா துஷ்டத்தையும் எல்லா கெட்டதையும் எடுத்துட்டு எல்லா சந்தோஷத்தையும் நம்மளுக்கு என்றைக்கும் கொடுக்கக்கூடிய ஸ்ரீ வீரமாகாளி. இந்த வீரமாகாளி ரொம்ப ரொம்ப துய் உயிரோட்டமும் துடியாகவும் இருக்கும். என்ன கேட்குறோமோ, குழந்தை செல்வமாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், வீடு, பணம், காசு, செல்வம், செழிப்பு எல்லாமே கொடுத்துருவா. இந்த அம்பாளுடைய அனுகிரகம் என் மேலே எல்லாரும் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். நன்றி. என் பேர் கண்ணன், நான் அழகர் கோயில் ஸ்தானிகம்.
வணக்கம். V H P news செய்திகள். இத்துடன் V H P news செய்திகள் நிறைவடைந்தது.